பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். எழில் வந்து சொல்கிறாங்க, அமிர்தா இல்லை என்னுடைய பிரச்சனையை நான் எப்படினாலும் ஹேண்டில் பண்ணிப்பேன். என்ன எழில், நீ வந்து சந்தோஷமாக இருந்தால் தானே என்னால் வந்து சந்தோஷமாக இருக்க முடியும். நீ இப்படி சொன்னால் என்ன அர்த்தம்? அப்போ நான் வந்து உனக்கு ஒரு பார்ட் கிடையாதா? நீ சந்தோஷப்படும் போது நான் சந்தோஷப்படுவேன், நீ கஷ்டப்படும் போது கண்டிப்பாக நான் கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை உன்னை வந்து கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வரும்போது உனக்கிட்ட வந்து நான் வாக்கு கொடுத்தேன், அதை மாதிரி நான் நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன். எல்லாமே பரி சரிதான், அதுக்காக நீ இப்படி பண்ணுறது ரொம்ப தப்பு, நான் கொடுக்கறத நீ வாங்கிக்கோன்னு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறத பாக்கியம் வந்து கேட்டுட்டு, நம்ம பையன் நம்மளுடைய கஷ்டம் எது இருந்தாலும் நம்மளுடைய முகத்தை பற்றி அவன் தெரிஞ்சுக்கிட்டு நமக்காக உதவி பண்ணான். ஆனால் அவன் இப்போ இந்த அளவுக்கு கஷ்டத்தில் இருக்கான், ஒரு வார்த்தை நம்ம கிட்ட சொன்னது கிடையாது. நம்மளும் வந்து அவனுடைய பிஸ்னஸ் எப்படி போகுது என்ன ஏதுன்றதை நம்ம மறந்துட்டோம். செலினோட லைஃப்பில் வந்து இந்த அளவுக்கு நடந்திருக்கு, அதனால வந்து நம்ம எழிலோட லைஃப்பை இப்படி ஏமாந்துட்டோமே மறந்துட்டோமே, இவன் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கானேன்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ எழிலுக்காக பாக்கியா என்ன உதவி செய்ய போறாங்க, இதனால எழில் முன்னேறுவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.